இலங்கை ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது ஒருநாள் சர்வதேச போட்டியில் இலங்கை அணியின் 174 ஓட்டங்களால் பெறப்பட்ட அபாரமான வெற்றியை பற்றி விரிவாக சாதனைகளோடு பட்டியலிட்டு பல விடயங்களை பேச வேண்டும். ஆனால் அதற்கு முதல் வெற்றி கொண்டாட்டமாக ஒரு குட்டி காணொலியோடு உங்களை சந்திப்பது சந்தோஷமாக இருக்கும் என்று யோசித்தேன். இன்றைய வெற்றி இலங்கை அணி ஆஸ்திரேலிய அணிக்கு எதிராக பெற்றுக்கொண்ட அபாரமான வெற்றி. அதுவும் உலக சாம்பியனை வீழ்த்தி இருக்கிறோம் அடுத்தடுத்த இரண்டு போட்டிகள் என்று சொல்லும்போது அது ஒரு தனியான குஷியான ஒரு வெற்றி தானே. சரித் அசலங்க இரண்டு போட்டிகளிலும் கதாநாயகன். இரண்டாவது போட்டியில் குசல் மெண்டிஸும் சதமடித்து கலக்கியிருந்தார். இது குசல் மெண்டிஸ் ஒருநாள் சர்வதேச போட்டிகளில் பெற்றுக்கொண்ட ஐந்தாவது சதம். இது மட்டுமல்லாமல் குசல் மெண்டிஸ் தன்னுடைய 11,000 சர்வதேச ஓட்டங்களையும் இன்றைய நாளில் பூர்த்தி செய்து கொண்டார். டெஸ்ட் போட்டிகளில் 4600க்கும் மேற்பட்ட ஓட்டங்கள், ஒருநாள் சர்வதேச போட்டிகளில் 4500 ஓட்டங்களை நெருங்கிக் கொண்டிருக்கிறார். அதுபோல 2020 சர்வதேச போட்டிகளில் 2000 ஓட்டங்களை நெருங்கிக் கொண்டிருக்கிறார் குசல் மெண்டிஸ். இன்றைய ஐந்தாவது சதத்தோடு இதுவரைக்கும் 33 ஒருநாள் அரைச்சதங்களையும் எடுத்திருக்கிறார். தான் ஆடிய 143 ஒருநாள் சர்வதேச போட்டிகளில் இலங்கை அணிக்கு தரமான வெற்றி ஒன்று கிடைத்திருந்தது. துனித் வெல்லாலகே இரண்டு போட்டிகளிலும் தன்னுடைய பந்துவீச்சை வெளிப்படுத்தியிருந்தார். அசித் பெர்னாண்டோ முதல் போட்டியில் ஆரம்பத்தில் 2 விக்கெட்டுகளை உடைத்துக் கொடுத்து வெற்றிக்கான அடித்தளத்தை இட்டுக் கொடுத்தவர். இந்த இரண்டாவது போட்டியில் மீண்டும் கலக்கலாக 3 விக்கெட்டுகளை எடுத்திருந்தார். உண்மையில் வெற்றியின் மிக முக்கியமான வேக பந்து வீச்சாளர்களது விக்கெட்டுகளில் அசித் பெர்னாண்டோ பெற்றுக்கொண்ட அந்த 3 விக்கெட்டுகளும் அடங்கும். இலங்கை அணி இந்த போட்டியில் இந்த ஆடுகளத்துக்கு எப்படி ஆட வேண்டுமோ அது போல ஆடியிருந்தது. முதலாவது ஆடுகளத்தை விட இரண்டாவது ஆடுகளத்தில் ஓட்டங்கள் அதிகமாக குவிக்கக்கூடியதாக இருக்கும் என்று சொல்லி குறிப்பிட்டது. அதே போல இரண்டாவது போட்டியில் இலங்கை அணி 280 ஓட்டங்கள் வரை செல்லக்கூடியதாக இருந்தது. அப்படி இருந்தும் ரசிகர்களுக்கு ஒரு சின்ன மாற்றம் 300 ஓட்டங்கள் வரை போயிருக்கலாம் என்று அளவுக்கு அதிகமாக ஆசைப்படக்கூடாது. ஆனால் இலங்கையை பாருங்கள், சாம்பியன்ஸ் டிராபிக்கு செல்ல முடியவில்லை. ஆஸ்திரேலியா சாம்பியன்ஸ் டிராபிக்கு செல்கிறது. அதற்கான தன்னுடைய தீர்வுகளுக்காகத்தான் இரண்டு போட்டிகளிலும் அணிகளை மாற்றி மாற்றி ஆடியிருந்தது. ஆனால் தோற்று போனது. ஸ்டீவ் ஸ்மித்துக்கு ஏமாற்றமாக தான் இருக்கு நிச்சயமாக. இந்த வெற்றி மூலமாக இலங்கைக்கு கிடைத்திருக்கின்ற விடயங்கள் என்ன என்று பார்த்தால் மிக முக்கியமான ஒன்று, ஆஸ்திரேலிய அணிக்கு எதிராக 2-0 என்ற வெற்றியோடு 2024ஆம் ஆண்டிலிருந்து, அதாவது கடந்த ஆண்டிலிருந்து, அதாவது சாம்பியன்ஸ் டிராபிக்கு இலங்கை அணி தெரிவாக முடியாமல் போன உலக கிண்ணத்தின் படுமோசமான பெறுபேறுகளுக்கு பிறகு இலங்கை அணி தான் ஆடிய 11 தொடர்களில் 10 தொடர்களை வென்றெடுத்திருக்கிறது. இந்தியாவையும் வீழ்த்தியிருக்கிறது, ஆஸ்திரேலியாவையும் வீழ்த்தியிருக்கிறது. இரண்டும் எங்கள் நாட்டில் வைத்து பெறப்பட்டதாக இருந்தாலும் கூட ஒரு நாள் சர்வதேச போட்டிகளில் அபாரமான வெற்றிகள், எந்த ஒரு சர்ச்சை சந்தேகம் இல்லாமல் பெறப்பட்ட தரமான வெற்றிகள். இந்த வெற்றிகள், இந்த தொடர்ச்சியான வெற்றிகள் மூலமாக இலங்கை இப்பொழுது ஒரு நாள் சர்வதேச தரப்படுத்தல்களில் 5ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறது, 99 புள்ளிகள். எனவே இலங்கையின் ஏற்றம் படிப்படியாக அவதானிக்கப்படுகின்ற ஒரு விடயமாக இருக்க, இதை கொஞ்சம் முன்கூட்டியே நீங்கள் செய்திருந்தால் இப்ப சாம்பியன்ஸ் டிராபியிலும் ஆடிக்கொண்டிருந்திருக்கலாமே என்ற அங்கலாய்ப்பும் ரசிகர்களுக்கு வருவது இயல்பானது. இத்தனை விடயங்கள் இங்கே இருக்க ஒரே ஒரு சின்ன ஏமாற்றம் இன்றைய நாள். அது என்ன தெரியுமா?
கடந்த ஒரு சில நாட்களுக்கு முதல் நேரலை காணொலியில் சொல்லியிருந்தேன். இன்றைய இரண்டாவது போட்டியில் ஒரு விக்கெட்டை கூட எடுத்திருந்தால் மஹீஷ் தீக்ஷன 2009ஆம் ஆண்டுக்கு பிறகு, அதாவது 16 ஆண்டுகளுக்கு பிறகு இலங்கை சார்பாக ICCயின் தரப்படுத்தல்களில் ஒரு நாள் சர்வதேச போட்டிகளில் முதலாம் இடத்தை பிடித்துக் கொண்ட ஒரு பந்து வீச்சாளராக வந்திருப்பார். அது தவற விடப்பட்டது. ஆனால் அவரது விக்கெட்டுகளை எல்லாம் சேர்த்து 4 விக்கெட்டுகளை எடுத்திருந்தார். துனித் வெல்லாலகே 3 விக்கெட்டுகள். அசித்த பெர்னாண்டோவுக்கு ஃபார்ம் இழப்பு என்று கருதப்பட்டு முதல் போட்டியில் விக்கெட்டுகளை எடுத்தாலும் ஓட்டங்களை அதிகமாக கொடுத்திருந்த வனிது ஹசரங்கவும் இன்று 2 ஓட்டமற்றவர்களோடு 3 விக்கெட்டுகளை எடுத்திருந்தார். எனவே இது ஒரு மிகச்சிறப்பான அணியின் பெறுபராக அமைந்திருந்தது. இந்த நாளில் அணிக்குள்ளே கொண்டு வரப்பட்ட நிஷான் மதுஷ்க உங்களில் பல பேரது தெரிவாக இருந்தார். அவர் அவிஷ்க பெர்னாண்டோ வேண்டாம், நிஷான் மதுஷ்க வேண்டும் என்று கேட்ட உங்களுக்கு மிகச்சிறந்த பரிசாக வந்து தன்னுடைய பெறுபர்களை காண்பித்து விட்டு போயிருந்தார். அரைச்சதம் ஒன்றை எடுத்திருந்தார். குசல் மெண்டிஸ் விமர்சனங்களுக்குள்ளாகி இருந்தார். முதல் போட்டிக்கு பிறகு சதம் அடித்து காண்பித்திருந்தார். கிளாஸ் is permanent என்பதை போல ஆஸ்திரேலிய அணிக்கு எதிராக இப்போதும் குசல் மெண்டிஸின் தராதரமான இன்னிங்ஸ் இருந்து கொண்டே இருக்கிறது. அதுபோல சரித் அசலங்க தான் தன்னுடைய தனிப்பட்ட முறையில் தன்னுடைய தனிப்பட்ட பெறுபவர்கள் மூலமாக அணியை தூக்கி நிறுத்துவேன் என்று தன்னுடைய நண்பர் வட்டாரத்தில் சபதமிட்டிருந்ததாக ஒரு தகவல். அதை தொடர்ச்சியாக தன்னுடைய துடுப்பின் மூலமாகவும் தலைமைத்துவம் மூலமாக நிரூபிக்கிறார். அதைவிட எனக்கு சுவாரஸ்யமாக இருந்த இன்னும் ஒரு விடயம், அவிஷ்க பெர்னாண்டோ அணியை விட்டு மோசமான துடுப்பாட்டம் காரணமாக தூக்கப்பட்டிருந்தார். அவரது மோசமான துடுப்பாட்டம் காரணமாக முன்பு பாராட்டியவர்கள் இப்பொழுது அதிகமாக அவரை விமர்சிக்கின்றார்கள் என்பது ஒரு பக்கம் இருக்க, களத்தடுப்பில் கலக்குகிறார் அவிஷ்க. இந்த 2 பிடிகள், அதிலும் அந்த 2 பிடிகளுமே மிகச் சிறப்பான சரியான இடத்தை சரியான நேரத்தில் எடுத்து மிகச் சிறப்பான முறையில் பிடியெடுத்திருந்தார். எனவே தன்னுடைய ஃபிட்னஸை அவர் இன்னமும் முன்னேற்றிக் கொண்டிருக்கிறார் என்பது மகிழ்ச்சியும் ஆறுதலும் தரக்கூடிய ஒரு விடயம். வாழ்த்துக்கள். நியூசிலாந்திலே அடைந்த தோல்விகள், அதுபோல் ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான டெஸ்ட் போட்டிகள் அடுத்தடுத்த தோல்விகள், இந்த இரண்டுக்கு பிறகு கடுமையான விமர்சனங்களுக்குள்ளாகி இருந்த பயிற்சிப்பாளர் ஜெயசூரியவின் புகழை மீண்டும் பாட ஆரம்பித்து விட்டார்கள். இந்தியா அணிக்கு எதிராக சரித்திரபூர்வமான வெற்றி, இங்கிலாந்தில் வைத்த ஒரு டெஸ்ட் வெற்றி, இப்பொழுது ஆஸ்திரேலிய அணியை முதல் தடவையாக 2-0 என்று வழித்து துடைத்திருக்கிறோம் என்று மீண்டும் புகழ் பாட ஆரம்பித்திருக்கிறார்கள். ஜெயசூரிய யோசித்திருப்பார், இதெல்லாம் சகஜமப்பா கிரிக்கெட்டிலே என்று சொல்லி அவரும் சொல்லியிருப்பார். அவரும் அரசியலுக்கு போய் வந்த ஒருவர் தானே. இதேவேளை இன்று ஆஸ்திரேலியா 107 ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளை இழந்தது. ஆசியாவிலே அவர்கள் பெற்றுக்கொண்ட மிக குறைவான ஒருநாள் சர்வதேச ஓட்டு எண்ணிக்கை. இதற்கு முதல் 40 ஆண்டுகளுக்கு முதல் 1985ஆம் ஆண்டு அவர்கள் ஷார்ஜா மைதானத்தில் இந்திய அணிக்கு எதிராக 139 ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளை இழந்திருந்தார்கள். எனவே இதுவரை காலமும் 100 ஓட்டங்களுக்கு குறைவாக ஆஸ்திரேலிய அணி ஆசியாவிலே ஆட்டம் இழக்கவில்லை என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும். இலங்கையிலே அவர்கள் இதற்கு முதல் பெற்றுக்கொண்ட குறைவான ஓட்டு எண்ணிக்கை 162. அது 2002ஆம் ஆண்டு இதே கொழும்பு ஆர் பிரேமதாச மைதானத்தில் பெறப்பட்டது. எனவே சாம்பியன்ஸ் டிராபிக்கு செல்ல முதல் உலக சாம்பியன் ஆஸ்திரேலிய அணிக்கு நேர்ந்த சோகத்தை பார்த்தீர்களா? அதுவும் ஆசியாவிலே வைத்து காலியிலே வைத்து இலங்கையை 2-0 என்ற டெஸ்ட் போட்டிகளில் வீழ்த்திய பிறகு ஒரு நாள் போட்டியில் மிக தரமான அடி ஒன்றை வாங்கி கொண்டு செல்கின்றார்கள். ஆனால் இதற்கெல்லாம் சேர்த்து அங்கே எந்தெந்த அணிகள் ஆஸ்திரேலியாவிடம் வாங்க போகிறதோ தெரியாது. இலங்கை சார்பாக வனிது ஹசரங்க இன்று 100 ஒருநாள் சர்வதேச விக்கெட்டுகளை எதிர்பார்த்திருந்தார். ஒரு விக்கெட் குறைவாக எடுத்திருக்கிறார். 99 விக்கெட்டுகளோடு வனிது காத்திருக்கின்றார் அடுத்து வரப்போவது ஒரு நாள் தொடருக்காக.
இந்த நாளின் இலங்கையின் வெற்றி, அந்த வெற்றிக்கு பின்னால் இருந்த பல்வேறு விடயங்கள், இந்த வெற்றியின் ஒவ்வொரு முக்கியமான கட்டங்கள், இந்த வெற்றி இலங்கைக்கு இனி தரப்போகின்ற விடயங்கள் என்ன, அதுபோல சாம்பியன்ஸ் டிராபிக் ஆஸ்திரேலியாவும் இன்னும் 8 நாடுகளும் இப்போது தெரிவு செய்யப்பட்ட நாடுகளும் மோதிக்கொள்ளும் போது இலங்கை அணி அடுத்த கட்டத்தில் தன்னுடைய கிரிக்கெட்டை முன்னகர்த்துவதற்கு என்னென்ன செய்ய வேண்டியிருக்கும், இந்த விவரங்கள் எல்லாம் இந்த இரவு நேரடியில் அலசுவோம்.